கைஸ், பூரி ஜெகநாதர் கோவிலில் டெய்லியும் நடக்கிற இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கலைன்னா இப்போ வரைக்கும் அந்த கோவில் நிரந்தரமாக மூடியிருக்கும். நான் உண்மையை தான் சொல்கிறேன். இந்த பூரி நகரத்தில் பாண்டா அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஜெகநாதர்னு அவ்வளோ உயிர். ஒரு நாள் பயங்கரமான இடிமின்னலோட மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ பயங்கர காத்தால கோவில் கோபுரத்தில் உள்ள இந்த கொடி கிழிஞ்சு போயிடுச்சு. பயங்கரமான இடிமின்னலோட மழை பெஞ்சதால அந்த கோவில் கோபுரத்தோட உச்சிக்கு போய் அந்த கொடியை மாத்தணும்னு யாருமே நினைக்கல. யாருமே இதை மாத்த வர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்ததுமே பாண்டா பயங்கரமா கோவப்பட்டு இடி மின்னல் அப்படின்னு எதை பத்தியுமே யோசிக்காம கடுமையான மழையில அந்த கோபுரத்துல ஏறுறாரு. ஜெகநாதர் மேல உள்ள தீவிரமான பக்தியால இவர் எதை பத்தியுமே யோசிக்காம அது மேல ஏறினாலும் ஈரத்தால அந்த கல்லெல்லாம் வழுக்க ஆரம்பிக்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எப்படியாச்சும் இது மேலே ஏறி உச்சிக்கு போகணும்னு நினைச்சு ஏறிட்டு இருக்கும்போது இப்போ கால் வலிக்கு கீழே விழ போயிட்டாரு. இவர் கீழே விழ போன அந்த நொடியில ஒரு கை இவரை பிடிச்சி மேலே தூக்குது. அது ஜெகநாதரோட கை. இவர் செஞ்ச இந்த காரியத்தை பார்த்து ஜெகநாதர் ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாருமே இந்த விஷயத்தை செய்ய ரொம்ப தயங்கினப்போ நீ மட்டும் எதை பத்தியுமே யோசிக்காம உன்னோட உயிரை பணைய வச்சு எனக்காக இந்த விஷயத்தை செஞ்சிருக்க. இனிமே கலியுகம் முடியிற வரைக்கும் உன்னோட வம்சாவளியை சேர்ந்தவங்க தான் இந்த கோவில் உச்சிக்கு ஏறி அந்த கொடியை மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வரம் கொடுத்தாரு. அப்படி ஏதாச்சும் ஒரு நாள் இந்த கோவில் கொடியை மாத்த தவறுனாங்கன்னா இந்த கோவில் நிரந்தரமா மூடப்பட்டிருக்கணும்னு சொல்றாரு. கைஸ், மறக்காம இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு ஜெய் ஜெகநாத்தான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.